ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் 15 மினிட்ஸில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஃபன் சாம்பாருக்கு ஒரு ஈஸி மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் வரமல்லி போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் அரை கப் துவரம் பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, 15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக ஆயில் விட்டு 3 கப் தண்ணி ஆட் பண்ணி 4 விசில் குக்கரில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வெஜிடபிள்ஸ் நல்லா குக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இதில் நம்ம அரைச்சி வச்ச டிஃபன் சாம்பார் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போது சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, 3 வரமிளகா, கட் பண்ண 2 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளிச்சுக்கலாம். இப்போது தாளிப்பை சாம்பாரில் ஆட் பண்ணி கொதிக்க விட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி. இதை நீங்கள் தோசை, இட்லி, பொங்கல், வடை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.